வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல Ukraine Russia conflict சார்ந்த நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பேச போறோம். குறிப்பா putin அவர்கள் அந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டார் பார்த்தீங்களா, இந்த மிலிட்டரி மொபிலைசேஷன் சொல்லிட்டு. இதுக்கப்புறம் உலக அரசியலே தலைகீழா புரட்டி போடப்பட்டிருக்கு. இது எல்லாத்த பத்தி பேசலாம், நிகழ்ச்சிக்குள்ள போலாம். இந்த உலக நாடுகளோட தலைவர்கள் இருக்காங்களே, அவங்க எல்லாருமே நம்ம ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணிடலாம். ஆனால் இதுல ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒரே ஒரு தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ரஷ்யாவோட அதிபர் vladimir putin தான். எதுக்காக இவரை பத்தி இந்த அளவு பேசுகிற ஹைப் ஏத்துறன்னு பார்த்தீங்கன்னா, நாம யாருமே எதிர்பார்க்கலங்க. அதாவது ரஷ்யா உள்ளூர் மக்களே புட்டினை நினைச்சு அவங்க பயப்படுவாங்கன்னு சத்தியமா நம்ம யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இப்ப ரஷ்யால தான் நடந்துகிட்டு இருக்கு. ஏதோ ஆதாரம் இல்லாம ஒரு செய்தியை வெளியே சொல்றேன்னு நினைக்காதீங்க. இணையத்துல தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நூற்றுக்கணக்கான புகைப்படங்கள் குவிஞ்சுக்கிட்டு இருக்கு. அங்க ரஷ்ய மக்களை கைது பண்ணப்பட்டுட்டு இருக்காங்க. எதுக்காக நினைக்கிறீங்க? நம்ம vladimir putin அவர்கள் சமீபத்தில் அறிவிச்சிருந்தார் பார்த்தீங்களா, அந்த மிகப்பெரிய அறிவிப்பு சார்ந்துதான். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். இப்ப நம்ம நாடு இன்னொரு நாடு பகச்சிக்கிச்சு. அந்த நாட்டோட ராணுவ வீரர்களை எதிர்த்து போரிட நம்ம நாட்டில் இருக்க ராணுவ வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம நாட்டு அரசு என்ன பண்ணும்? ஓகேப்பா, அந்த பக்கம் நம்ம வீரர்கள் ஒரு 8 லட்சம் பேர் இருக்காங்க, இன்னொரு 3 லட்சம் பேர் கூடுதலாக தேவைப்படுது. இந்த பொதுமக்கள் இருந்து நாம யாரையாவது பொறுக்கி அப்படி உள்ள தூக்கி போடலாம், இந்த ராணுவ அமைப்பு இருக்காங்களே அவங்களுக்குள்ள. ஸோ 8 லட்சம்ன்றது 11 லட்சமா மாறிடும். இப்போ நம்ம ஈஸியாக அந்த ஆப்போசிட் கண்ட்ரியை அடிச்சு காலி பண்ண முடியும் அந்த மிலிட்ரி ஸ்ட்ரென்த்தை அப்படின்ட்டு பொதுமக்கள் சார்ந்து தூக்கி போடுறாங்க பார்த்தீங்களா. இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்ட எப்படி இருக்கும்? நமக்கே கொஞ்சம் பயம் ஏற்படுதா? இதே பயம் தான் ரஷ்ய மக்கள் மனசுல இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் ஒரு ஓரளவுக்கு பொறுக்கி போட முடியும் அவங்களால இந்த ரஷ்ய அரசால. ஆனா அவங்களோட எண்ணிக்கையெல்லாம் பத்தாது. ஸோ அவங்க என்ன பண்ணணும்னா, ukraine ல பண்ணாங்க பாருங்க, அதையே இங்க பண்ண வேண்டியதா இருக்கும். ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணாப்ல, அந்த நாட்டுல இருக்க பொதுமக்கள் கையில ஆயுதங்களை கொடுத்து சண்டை போடுங்க அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாரு. இதே வேலையை தான் ரஷ்ய அதிபர் vladimir putin இப்ப ஆரம்பிச்சிருக்கிறதா மிகப்பெரிய அளவுக்கு விமர்சனம் எழுந்திருக்கு. இந்த உதாரணம் இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். எதுக்காக ரஷ்யால இப்ப பேனிக்கான சுச்சுவேஷன் எட்டி இருக்குன்னு கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்ப கண்டென்ட்ல அப்படியே டிராவல் பண்ணலாம். ரஷ்யா சமீபத்தில் அறிவிச்ச விஷயம், நாங்க இது போல மிகப்பெரிய அளவுக்கு ராணுவ அணிதிரட்டல் நடவடிக்கையில ஈடுபடுறோம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னது சாட்சாத் vladimir putin தான். கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் வரைக்கும் நாங்க இந்த ராணுவத்துல அணியா திரட்ட போறோம், இவங்களை அப்படியே ukraine உக்குள்ள களமிறக்கி விட்டு நாங்க நினைச்சதை சாதிக்க போறோம்னு ரஷ்யாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருந்தாப்புல. இவ்வளவு விஷயங்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் உலக நாடுகளே அலறிச்சு, என்னடா இது, இந்த கான்ஃபிளிக்ட் கொஞ்ச நாள்ல முடியும்னு நினைச்சா ரஷ்யா இது போல அறிவிப்புல வெளியிட்டு இருக்குன்னு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சாங்க. ஒரு நாட்டு தலைவர் இன்னொருத்தருக்கோ, இன்னொரு நாட்டு தலைவர் இன்னொருத்தருக்குன்னு தொடர்ந்து தொலைபேசி மூலமா பேச ஆரம்பிச்சுட்டே இருந்தாங்க. இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் நிதர்சனம். அந்த அளவு பேனிக்ல இருக்காங்க எல்லாருமே. ஏன்னா ரஷ்யா தான் உலகத்திலேயே அணு ஆயுத கையிருப்புல மேல இருக்க நாடு. அப்போ உலக நாடுகள் பேனிக் ஆகாம வேற என்ன ஆகும்? மேற்குலக நாடுகள் நியூக்ளியர் பிளாக்மெயில ரஷ்யாவுக்கு எதிராக பண்ணிக்கிட்டு இருக்கு, எங்க கிட்ட தான் அதிக அணு ஆயுதம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும், பாத்துக்குங்க அப்படின்ட்டு putin போற போக்குல ஒரு போட போட்டு போனாப்ல.
ரஷ்ய கட்டுப்பாட்டு பகுதிகள் இருக்குல்லங்க ukraine உக்குள்ள, இந்த ரஷ்யன்ஸ் ஆக்குபைடு லேண்ட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த பகுதிகளில் பொது வாக்கெடுப்பு, ஒரு ரெஃபரண்டம் நடத்த போறோம்னு ரஷ்யா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. எவ்வளவு அறிவிப்பு பாருங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் அப்படின்ற அளவு வரைக்கும் ராணுவ அணி திரட்டல். இன்னொரு பக்கம் எங்களையா நியூக்ளியர் பிளாக்மெயில் பண்றீங்க, நாங்க மொட்டை எல்லா நியூக்ளியர் பாம்ஸையும் வெடிக்க வச்சோன்னா அவ்வளோதான்ற மாதிரி ரெண்டாவது எச்சரிக்கை. மூணாவது பார்த்தீங்களா பொது வாக்கெடுப்பு, ரெஃபரண்டம். இந்த மூன்று அறிவிப்பையும் ரஷ்யா ஒரு சேர வெளியிட்டதுனால தான் சர்வதேச அரசியல் களம் அப்படின்றது தக தக தகன்னு இப்போ எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க புகைப்படம் இருக்குல்லங்க, இது ரஷ்யாவில் எடுக்கப்பட்டது தான். கைது பண்ணப்பட்டு இருக்காங்களே இவங்களும் ரஷ்யன்ஸ், இவங்களை கைது பண்ற ஆபீசர்ஸும் ரஷ்யன்ஸ், ரஷ்ய போலீஸ் அதிகாரிகள். என்ன ஆயிட்டு இருக்கு, இந்த ஆன்டி மொபிலைசேஷன் ப்ரொட்டஸ்ட் அப்படின்ற ஒன்று தான் அங்கே ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே லோக்கல் இருப்பாங்க பார்த்தீங்களா ஒரு சில அமைப்புகள், அதை சேர்ந்தவங்களும் ஆரம்பிச்சிருக்காங்க. இது போல நீங்க இந்த ஆர்மி மொபிலைசேஷன் அப்படின்ற முடிவை ரஷ்யா எடுத்திருக்கு பார்த்தீங்களா, இந்த ராணுவ அணி திரட்டல்னு சொல்லிட்டு இந்த முடிவை கைவிடணும். ஏன்னா நீங்க போட்டுட்டு இருக்க சண்டையால ரஷ்ய மக்களுக்கு இப்போ ஆபத்து வந்துடும் போல இருக்கு, அரசு இந்த முடிவை கைவிடுற வரைக்கும் நாங்க போராட்டத்தை நிறுத்த போறதில்லன்னு பல பேரும் கிளம்பி உள்நாட்டுக்குள்ளேயே போராட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஸ்பெசிஃபிக்கா சென்ட் பீட்டர்ஸ்பர்க் அண்ட் மாஸ்கோ இந்த பகுதிகளில் நடக்கிற போராட்டம் உச்சத்தை எட்டிக்கிட்டு இருக்கு. ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கா, ரஷ்யால சமீபத்தில் ஒரு சட்டம்லாம் கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் இருக்குல்ல ukraine ல நடந்துகிட்டு இருக்கிறது, இதை மேற்குலக நாடுகள் வார்னு சொல்றாங்க. ஆனா ரஷ்யா பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன். இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன் அப்படின்ற வார்த்தை பதங்களுக்கு மாற்றா வார்ன்ற வார்த்தை பதத்தை எந்த ரஷ்யனாவது பயன்படுத்துறீங்கன்னா அதுவே ஒரு பெருங்குற்றமா கருதப்படும், உங்களை தூக்கி ஜெயில போட்டுரும்னு சொன்னாங்க. அதிகபட்சமா 15 ஆண்டுகள் வரைக்கும் நீங்க சிறையிலேயே கழிக்க நேரிடும்னு ரஷ்ய அரசு மிகப்பெரிய சட்டத்தை ஏற்றியிருந்தாங்க. சோ இந்த விஷயத்துல ukraine உக்கு ஆதரவா எந்த ரஷ்யன் பேசினாலும் அவங்களுக்கு ஜெயில் தான் தெளிவா சொல்லிட்டாங்க. அதையும் தாண்டி ஒரு சிலர் கருத்துக்களை தெரிவிக்கவே அப்படியே தூக்கிட்டு போய் அவங்கள ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. இப்ப இருக்க ரஷ்யால இது நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு மத்தியில தான் இந்த மொபிலைசேஷன், ஆர்மி மொபிலைசேஷன் அப்படின்ற விஷயத்த putin அறிவிச்சாரு. இதை சார்ந்தது எவ்வளவு பெரிய ப்ரொடெஸ்ட் அங்க நடந்திருக்கு. இதுல கைது பண்ணப்பட்டவங்க எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? மினிமம் 1300 பேருங்க. இந்த ஒரே ஒரு போராட்ட காலத்துல மட்டுமே இவ்வளவு பேரை கைது பண்ணி வச்சிருக்காங்க. இவங்களுக்கு இருக்க இப்ப அடுத்த செக் என்ன தெரியுமா? இந்த ரஷ்ய அரசு சமீபத்தில் ஒரு சட்டத்தை நிறைவேற்றிருந்தாங்க சொன்ன பாருங்க, கிட்டத்தட்ட 15 வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கும்னு சொல்லிட்டு. இவ்வளோ பேருக்கும் இவ்வளோ வருஷங்கள் சிறை தண்டனை ஒருவேளை விதிக்கப்பட்டுச்சுன்னா நமக்கே நினைச்சு பார்க்க கொஞ்சம் பயமா இருக்குல்ல. அப்ப ரஷ்ய மக்கள் நிலைமை யோசிச்சு பாருங்க. ஆனா இது இன்னும் கோர்ட்டுக்கு ட்ரையல்னு வரல, வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இந்த சட்டத்துக்குள்ள இவங்க வராங்களா இல்லைன்னா இதை தாண்டி வேற எதுனா ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு உங்களுக்கு தண்டனை கிடைக்க போதான்னு சொல்லிட்டு. ஆனா தண்டனை உறுதி, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. vladimir putin அவர்கள் கடைசி காலத்துல இப்ப இருக்காரு. ஏன்னா அவருக்கும் வயசு ஆயிட்டு இருக்கு. ஏற்கனவே அவருக்கு கேன்சர் இருக்கிறதா ஒரு தகவல் பரவிச்சு, இது பத்தாதுன்னு பார்க்கின்சன் டிசீஸ் இருக்கிறதாவும் இதனாலதான் அவரோட கைகளும் கால்களும் நடுங்கிக்கிட்டே இருக்கு அப்படின்னும் இன்னொரு தகவலும் கூடயே கசிஞ்சது. அவ்வளவுதான், இன்னும் ஒரு சில வருஷங்களுக்குள்ள, அதிகபட்சம் 3 வருஷங்களுக்குள்ள அவர் இறந்துருவான்ற மாதிரி பல விஷயங்கள் கசிய விடப்பட்டுட்டு இருக்கு. ஸோ அவர் இறந்த பிற்பாடு அவரோட லெகசி இருக்கு பாத்தீங்களா, putin அப்படின்னா இவ்வளவு கெத்தா இருந்தாருப்பா, சாகிற வரைக்கும் அந்த மனுஷனை வீழ்த்தவே முடியல அப்படின்ற சிந்தையை வரலாறுல தெளிவா பதிய வைக்கிற மாதிரி அவர் எந்த எக்ஸ்ட்ரீம் ஆக்ஷனையும் எடுக்கலான்ற பயம் உலக நாடுகள் அப்படியே இப்போ ஆட்கொண்டிருக்கு. ஏன்னா ஹிட்லர் என்னதான் சர்வாதிகாரி வேற லெவலில் உலகத்தை நடுங்க வச்சாருன்னு பேர் எடுத்திருந்தாலும் அவர் தோத்து தான் போனார். இறந்த பிற்பாடு வரலாறுன்றது அப்படிதான் பதிவாகி இருக்கு. அந்த பேர் தனக்கு வந்துடக்கூடாதுன்னு மேபி putin நினைச்சாருன்னா எவ்வளவு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு பாத்தீங்களா? ஸோ இந்த போராட்டங்கள் மட்டும் கிடையாதுங்க, இன்னும் எத்தனை போராட்டங்கள் ரஷ்யால முன்னெடுக்கப்பட்டாலும் அங்க இருக்க லோக்கல் போலீஸ் அபிஷியல்ஸ் மூலமா அவங்க கைது பண்ணப்பட்டு தான் இருக்க போறாங்க. நம்ம ஊர்லலாம் சிறை நிரப்பல் அப்படின்ற பேர்ல போராட்டங்கள் நடக்கல, உண்மையிலேயே சிறை நிரப்புதல் அப்படின்ற போராட்டம் ரஷ்யால தான் இப்ப அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அறிவிப்பு, ஒரே அறிவிப்பு எவ்வளவு தூரம் மக்களை தூண்டி விட்டுருக்கு பாத்தீங்களா? ஓகே, இந்த ரஷ்யர்கள் சார்ந்த இன்னொரு தகவல், பரபரப்பான தகவல் கசிஞ்சிருக்கு. மேற்குலக நாட்டு ஊடகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய செய்தியை எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது உள்நாட்டுக்குள்ள போராட்டம் பண்ணா அரசு கொடுக்கிற தண்டனையை எதிர்கொள்ள நேரிடும். நம்மளுக்கு அந்த அளவுலாம் தைரியம் கிடையாது. நாம இந்த நாட்டுக்குள்ள இருந்தா தானே பிரச்சனை, நாம வெளியே போலான்னு சொல்லிட்டு எந்தெந்த விமானங்கள்லாம் அவைலபிளா இருக்குமோ அங்கெல்லாம் டிக்கெட்டை புக் பண்ணி இவங்க வெளியே கிளம்புற வேலையை, ரஷ்யர்கள் ரஷ்யாவை விட்டு வெளியே கிளம்புற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா ஒரு பரபரப்பு தகவல் கசிஞ்சிருக்கு. இது இன்னும் உறுதிப்படுத்தப்படலை, நான் அதையும் சொல்லிடுறேன். தகவலை மட்டும் தான் இப்ப பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. இது ஒருவேளை உண்மையா இருந்துச்சுன்னா நாம நினைக்கிறத விட பேனிக்கான, அதிகபட்ச பேனிக்கான சுச்சுவேஷன் ரஷ்யால இருக்குன்னு அர்த்தம். ஒரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? உலகத்திலேயே மிகப்பெரிய நிலப்பரப்பு கொண்ட நாடு எது நினைக்கிறீங்க? அமெரிக்காவா? இந்தியாவா? ரஷ்யா. ஆனா ரஷ்யால மக்கள் தொகை ரொம்ப குறைவு. அதனாலதான் அந்த நாட்டு அரசு கூட சமீபத்தில் அறிவிச்சிருந்துச்சு, ஒரு பெண்மணி மட்டும் ரஷ்யால 10 குழந்தைங்களை பெத்தெடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொக்க பரிசு வழங்கப்படும், செலவுகளை நாங்க ஏத்துக்கிறோன்னு அந்த நாட்டு அரசே அதிகாரப்பூர்வமா சொல்லியிருந்துச்சு. அந்த அளவுக்கு மக்கள் தொகை குறைவுன்றது ரஷ்யால பெரிய பிரச்சனையா பார்க்கப்பட்டு இருக்கு. நம்ம இந்தியாவில பெரிய பிளஸ்ஸாவும் பெரிய மைனஸாவும் இருக்கிறது அதே மக்கள் தொகை தான். இந்த ஒரு நிலைமை ரஷ்யால பெரிய கவலைக்கிடமானதா இருக்கிறதுனால தான் ராணுவ அணி திரட்டல் அப்படின்றத சார்ந்து பொதுமக்கள் அச்சப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப நம்மளை கூட்டு போய் எங்கிருந்து விட்டுற போறாங்களோ போர்க்காலத்துலன்னு சொல்லிட்டு. சார் ரைட்டு விடுங்க. இந்த உலகளாவிய பங்குச்சந்தைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாதுகாப்பு துறை சார்ந்த நிறுவனங்கள் இருக்கும் பாருங்க, அந்த நிறுவனங்களோட பங்கு மதிப்பு கணிசமா மேல போய்கிட்டு இருக்கு. ஏன்னா உலகளாவிய ஆயுத தேவை அப்படின்றது இப்ப அதிகமாகி இருக்கு. ரஷ்யாவுக்கும் ஆயுத தேவை இருக்கு, ukraine உக்கும் ஆயுத தேவை இருக்கு. இதுக்கப்புறம் எந்தெந்த நாடு ஆயுதங்களை வாங்கி குவிக்க போகுதுன்னு தெரியல. ஸோ அதனால அது சம்பந்தமான நிறுவனங்களோட பங்குகள் அப்படி உச்சத்துல போய்கிட்டு இருக்கு. அதுவும் இந்த மொபிலைசேஷன் சம்பந்தமான அறிவிப்பு வெளியாச்சுல putin அவர்கள் கிட்ட இருந்து, அதுக்கு அடுத்த செகண்ட்ல இருந்து ஷேர் மார்க்கெட் ஃபுல்லா பீக்குங்க. இந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்கும் பாத்தீங்களா, இதை சார்ந்து மட்டுமே. ஆக்சுவலா ஆயுதங்களை விற்கிறாங்க இப்படிதான் சொல்லணும். ஆனா பாதுகாப்பு டிஃபென்ஸ்ன்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டியதா இருக்கு. என்னத்த சொல்ல. ஓகே, ரஷ்யாவுக்கு வடகொரியா இந்த ராக்கெட்ஸ் அண்ட் ஆர்டிலரி ஷெல்ஸை தரப்போகுது, இதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு புட்டினுக்கும் கிம் ஜாங் உனுக்கும் இடையில அப்படின்ட்டு அமெரிக்க அபிஷியல்ஸ் ஒரு சிலர் ஒரு தகவலை தெரிவிச்சிருந்தாங்க. இந்த தகவல் வெளியே வந்ததுமே நமக்கு இருக்கிற ஷாக் இன்னும் அதிகமாயிடுச்சு. ஐயையோ, கிம் ஜாங் உன் என்ட்ரி வாரியா, ஏற்கனவே putin ஒரு பக்கம் பயங்கரமா அதிரடி காமிச்சுக்கிட்டு இருக்காரு, இதுல இந்த மனுஷனுக்கு கூட சேர்ந்துட்டாருன்னா இவரு கூட ப்ரெடிக்ட் பண்ண முடியாத ஒருத்தருங்க கிம் ஜாங் உன்னு, அவ்வளவுதான் மனுஷ குலத்தை அழிச்சிடுவாங்கன்னு எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சோம். ஆனா இப்ப என்ன பதில் வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்யா சொல்ற பதில் இல்லைங்க, அது போல வடகொரியா கிட்ட நாங்க எந்த ஆயுதங்களையும் வாங்குற மாதிரிலாம் இல்ல, எங்ககிட்டயே ஆயுதங்கள் நிறைய இருக்கு, நாங்க எதுக்காக வடகொரியா கிட்ட வாங்கணும் அப்படின்னு ரஷ்யா இப்ப சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஐநா விதிகள் இருக்குல்ல, அதை நாங்க இப்ப வரைக்கும் மதிச்சு நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா நாங்கள் எந்த நாட்டு அரசாங்கம் கிட்ட இருந்தோம் ஆயுதத்தை பர்ச்சேஸ் பண்ணக்கூடாது, ஸோ நாங்கள் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி ரைட்டு, வடகொரியா ஸ்டேட்மெண்ட் விட்டால் தான் நம்ம நம்ப முடியும். ஏன்னா ரஷ்யா சொல்லிட்டாங்க, அவங்களும் மறுப்பு தெரிவிக்கணும்ல. வடகொரியாவும் மறுப்பு தெரிவித்து விட்டது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யாவுக்கு எந்த ஆயுதத்தையும் தர்ற எண்ணம் எங்களுக்கு சுத்தமா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா உலக அரசியல்ல சொல்லப்படுற எல்லாமே உண்மை கிடையாது, ஹிடன் பிளே நிறைய இருக்கும். இது உண்மையா ஹிடன் பிளேவா இருக்குன்றத நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் அமெரிக்கா, ரெண்டாவதா ரஷ்யா, மூணாவதா வடகொரியா. இந்த நாடுகள் சார்ந்து இவ்வளோ அப்டேட்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா போர் திரும்ப மூன்றக்கூடாது அப்படின்ற பயத்துல தாங்க. இது இன்னும் உங்களுக்கு ஆழமா புரிய வைக்கிற மாதிரி ஒரு புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். வேர்ல்ட் வார் 2 இந்த புக் சம்மரியை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ ரெண்டாம் உலக போர் சார்ந்து இவ்வளோ நடந்திருக்கா, இதுலேயே இவ்வளோ கொடுமைகள் அந்த காலகட்டத்தில் அப்படின்னா, இப்ப இருக்க காலகட்டத்தில் அதிநவீன ஆயுதங்களை பல நாடுகள் கையில வச்சிருக்க இந்த காலகட்டத்தில் உலக போர் மட்டும் ஒன்று மூன்றுச்சு அப்படின்னா, மூன்றாவது உலக போரா தோற்றம் பெற்று நின்றுடுச்சு அப்படின்னா மனுஷ குலத்துக்கு எவ்வளவு பெரிய பேராபத்தா அது அமையுன்ற ஒரு உண்மை உங்களுக்கு தெளிவா புரியும். அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா audio book and book summary update பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற ஒரு கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறுறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரா மாறிடலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல ஒரு 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம் ஸோ முந்துங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஸ்டாட்ஸ் திரையில தெரிஞ்சுக்கிட்டு இருக்குல்லங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா கிட்ட இருக்க அணு ஆயுத பலம், இப்போதைய பலம். இதுல இந்த நீல நிறத்துல இண்டிகேட் பண்ணப்பட்டிருக்குல, இது எல்லாமே இன் ஸ்டோரேஜ், அதாவது கையிருப்புல இருக்கிறது. இவங்ககிட்ட நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது எந்த அளவு கையிருப்புல இருக்கு அப்படின்றத குறிக்கிறது. இந்த சிகப்பு நிறத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா deployed on bases or at sea அப்படின்னு அர்த்தம். அதாவது இந்த நியூக்ளியர் வார்ஹெட்ஸ் எல்லாம் ஒரு இடத்துல குவிச்சு வச்சிருக்காங்க. அந்த குவிக்கப்பட்ட இடம் ஒன்று நிலமா இருக்கலாம், இல்லைன்னா கடலா இருக்கலாம். ஸோ இதெல்லாம் குறிக்கிறதா இந்த சிகப்பு நிறம் அப்படின்றது. இந்த நிறங்களை அப்படியே அடிப்படையாக கொண்டுட்டு இந்த ஸ்டாட்ஸை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா inter continental ballistic missiles 1185, submarine launched ballistic missiles 800, air launched from nuclear bombers 580. இந்த அளவு டென்ஸான சுச்சுவேஷன் நிலவிட்டு இருக்க இதே நேரத்தில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு மூவ் Ukraine Russia conflict காலத்தில் நடந்திருக்கு. சத்தியமா இது யாருமே எதிர்பார்க்கல. ரொம்ப நாட்களா கோரிக்கை விடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கோரிக்கை அப்ப நிறைவேற்றப்படலாம், இப்ப நிறைவேற்றப்பட்டிருக்குங்க. வேற ஒண்ணும் இல்ல, இந்த வார் ஃபீல்டுல இருந்து ரஷ்யன் சோல்ஜர்ஸையும் ukraine சோல்ஜர்ஸையும் சிறைப்பிடிச்சு வச்சிருப்பாங்களே, யுக்ரைனியன் சோல்ஜர்ஸா ரஷ்யன்ஸும் ரஷ்யன் சோல்ஜர்ஸா யுக்ரைனியர்களும் சிறைப்பிடிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி சிறைப்பிடிக்கப்பட்டவங்கள ஒரு பகுதியினர் மட்டும் பரஸ்பரம் விடுதலை பண்ணியிருக்காங்க.
ukraine வசம் இருந்த ரஷ்ய வீரர்களை ஒரு பேட்ச், ரஷ்ய வீரர்கள் வசம் இருந்த யுக்ரைனிய வீரர்களை ஒரு பேட்ச், இப்படி ரெண்டு பேருமே ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இதன்படி பாத்தீங்கன்னா ரஷ்ய தரப்புல இருந்து 215 பேரை விடுவிச்சிருக்காங்க. ஆக்சுவலா இந்த 215 பேர்ல இந்த ஆசோ பெட்டாலியன் இருக்கு பாத்தீங்களா, இதோட கமாண்டர்ஸா அடங்குவாங்க. பெரிய தலைகளை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்னொரு பக்கம் ukraine எடுத்துக்கிட்டீங்கன்னா 55 ரஷ்ய கைதிகளை இவங்க விடுவிச்சிருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு நபர்னு பாத்தீங்கன்னா அந்த 55 பேர்ல இந்த யுக்ரைனிய அரசியல்வாதி இருக்காரு பாருங்க, விக்டர் மெட்வோச்க்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இவர் தான் தேச துரோகம் புரிஞ்சதா ukraine அரசு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருந்துச்சு. இவர் ஃபுல்லா ரஷ்யாவுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, தேசத்துக்காக எதுவுமே பேச மாட்டாருன்னு அவ்வளவு பெரிய ஒரு களங்கம் இவர் மேல சுமத்தப்பட்டிருந்துச்சு. இவரை யுக்ரைனிய ராணுவ வீரர்கள் சமீபத்துல பிடிச்சு வச்சிருந்தாங்க. அப்பேற்பட்ட நபரையும் இப்ப இந்த 55 பேர்ல ஒருத்தரா விடுவிச்சிருக்காங்க. ஒரு நாட்டுக்குள்ள பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த நாட்டுக்குள்ள இருக்க நீதிமன்றம் மூலமா பஞ்சாயத்து செய்யப்படும். ஆனா உலக நாடுகளுக்கு இடையில பெரிய பிரச்சனை அப்படின்னா, மூன்றாம் உலகப்போர் மூலம் சூழல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா எந்த இடத்துல பஞ்சாயத்து நடக்கும்? கரெக்டு, ஐநா பொதுசபை. ஐநா பொதுசபை கூட்டம் நடந்துச்சுங்க. இந்த கூட்டத்துல ஜெலன்ஸ்கி நேர்ல வந்து தான் பேசணும், எல்லா உலக தலைவர்களும் நேர்ல தான் வந்து பேசுறாங்க, இவரும் அதே போல நேர்ல வந்து பேச சொல்லுங்க அப்படின்ட்டு ரஷ்யா தலைமையில கிட்டத்தட்ட ஒரு 6 நாடுகள் போர்க்கொடி தூக்குச்சு. வாக்கெடுப்புலாம் நடந்துச்சு. இதுக்காக அந்த வாக்கெடுப்புல ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவா தான் ஓட்டுகள் விழுந்துச்சு. லிட்டரலா பாத்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட ஓட்டுகள் இவருக்கு ஆதரவா விழுந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குறிப்பிட்ட வாக்கெடுப்புல ukraine ஜெயிச்சதா அறிவிக்கப்படுது. சோ இவர் வீடியோ கான்பரன்சிங் முறையில இந்த ஐநா பொதுக்கூட்டத்துல பேசலாம்னு அனுமதி வழங்கப்படுது. இந்த அனுமதியோடவே ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ஐநா பொதுக்கூட்டத்துல பேசினாருங்க. எல்லா தலைவர்களும் கீழே இருக்காங்க, ஓகேவா? மேல காணொலியில இவர் பேசிக்கிட்டு இருக்காரு. எடுத்தது என்ன தெரியுமா சொன்னாரு? நான் இது போல காணொலி மூலமா பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த 7 நாடுகள் வரைக்கும் பயந்துச்சு. Russia, Belarus, Cuba, North Korea, Eritrea, Nicaragua, Syria, இந்த 7 நாடுகளுக்கும் அப்படி என்னதான் பயம் தெரியலையே, நான் உண்மையை பேச போறேன், ஒருவேளை அதுதான் பயமோ அப்படின்னு நக்கலா கேட்டிருந்தாருங்க. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு ஆதரவா வாக்களிச்ச அந்த 100க்கும் மேற்பட்ட நாடுகள் இருக்குல்ல, எல்லாருக்கும் என்னோட நன்றிகளை உரித்தாக்குறேன்னு சொல்லிட்டு தான் அவர் பேசவே ஆரம்பிச்சாரு. ரொம்ப ஆதங்கப்பட்டு பேசினாருங்க. என்னென்ன சொன்னார்னா, ukraine நிலங்களை ரஷ்ய வீரர்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்க, அப்பாவி யுக்ரைனியர்களை அவங்க கொன்னு குவிச்சிருக்காங்க, இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ரஷ்யாவை உலக நாடுகள் தண்டிச்சே தீரணும், ரஷ்யர்கள் மீதான தடை இருக்கு பாத்தீங்களா, இந்த ரஷ்யன்ஸ் இண்டிவிஜுவல்ஸ் மேல போடப்பட்டிருக்குல்ல, அந்த தடைகள் எல்லாத்தையும் வலுவாக்கணும், இப்ப போடப்பட்டிருக்கலாம் பத்தாது, உறவு பாதிப்புக்கு தடுப்பூசி கிடையாதுன்னு சொல்லியிருக்காருங்க. அதாவது நோய் பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா தடுப்பூசி இருக்கும் போட்டுக்கலாம், ஆனா நாடுகளுக்கு இடையில உறவுல விரிசல் ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கு தடுப்பூசி எங்க போய் நம்ம எடுக்க முடியும், தப்பு செஞ்சவன் தண்ணி குடிச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி இந்த விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த அளவு இவர் பேசி முடிச்சிட்டாரா? இவரை தொடர்ந்து பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் பேசினாரு. அதே ஐநால தான். இவர் என்ன தெரியுமா சொன்னாரு? போர் நிறுத்தம் பற்றி புட்டினிடம் மோடி சொன்னது சரிப்பா, சூப்பரா சொன்னார்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐநா கூட்டத்துல இந்தியாவை பெருமையா பேசியிருக்காரு. புரியுதா என்ன ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்கன்னு? இவ்வளவு நாளா ரஷ்யா பக்கம் தான் இந்தியா நிக்கிறதா பல பேரை நம்பிக்கிட்டு இருந்தீங்க, இனிமே அப்படி கிடையாது. இந்தியா மேற்குலக பக்கம் வந்துருச்சு, ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பிடுச்சு அப்படின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை முன்னெடுக்க தான் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவ்வளோ பெரிய மேடையில சொல்லியிருக்காரு.
நமது சவால்களை இப்படி நாமெல்லாம் ஒன்னா சேர்ந்து தான் சமாளிக்கணும், இந்தியா உள்ள வந்திருக்கிறது செம ஹாப்பின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா ஒரு உண்மை என்னன்னா, இந்திய அரசு இப்போ வரைக்கும் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் இவர் எந்த தைரியத்தில் இப்படி பேசியிருக்காரு மேக்ரான்னு பாத்தீங்கன்னா, சமீபத்துல உஸ்பெகிஸ்தான்ல இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடந்துச்சு பாத்தீங்களா, அங்க விளாடிமிர் புட்டினும் நரேந்திர மோடி அவர்களும் பேசியிருந்தாங்க. அப்ப நரேந்திர மோடி அவர்கள் இது போருக்கான நேரம் அல்ல அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருந்தாரு. அதுக்கு மறுப்பு தெரிவிக்காம putin அவர்களும் பதில் சொன்னாரு. எனக்கும் அதான் விருப்பம், கூடிய சீக்கிரம் எல்லாம் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. மோடி அவர்கள் புட்டினோட முகத்துக்கு நேராக சொல்லியிருந்தார் பாத்தீங்களா. இந்த கட்ஸை பாராட்டுற மாதிரி தான் அவர் இந்த விஷயங்களை சொல்லியிருக்காரு. அமெரிக்கா ஏற்கனவே பாராட்டிடுச்சு, இது போல இந்தியா பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கு பர்ஃபார்மன்ஸ்லாம் ரஷ்யாவுக்கு எதிராக அது இதுன்ட்டு. இதே தான் யூரோப்பை கையில் எடுத்திருக்காரு. ஸோ மேற்குலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய டீமை ஃபார்ம் பண்ணி இந்தியாவை லிட்டரலா உள்ள எடுக்கிற வேலையில பாதி கணத்தை தாண்டாம நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சார் ரைட்டு விடுங்க. இவ்வளவு தூரம் எல்லாம் பேசுறாங்க இந்தியா பத்தி அப்படின்னா நமக்கு எதனா சாதகமா நடந்திருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா பெருசா கிடையாது. அதான் நிதர்சனம். ஆனா பாதகமா ஒண்ணு நடந்திருக்கு. அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இருக்குல்ல, வரலாறு காணாத அளவு இப்ப சரிஞ்சிருக்கு. ஒரு அமெரிக்க டாலர் இப்ப இந்திய ரூபாயில பாத்தீங்கன்னா 80 ரூபாய் 28 காசுகள். இந்த அளவு பணத்தை நம்ம வச்சாதான் ஒரு டாலருக்கே நிகராகும். இதை நாம எப்படி சொல்றது? நல்ல குரோத்ல இருக்குன்னு சொல்றதா, இல்லைன்னா இந்த ஜியோ பாலிடிக்ஸ்னால நாம அடி வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதா? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஓகே, இதே ஐநா கூட்டத்துல அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அவர்களும் முக்கியமான ஒரு உரையை நிகழ்த்தி இருந்தாருங்க. ஏன்னா இந்த நேரத்துல உலகளாவிய பஞ்சாயத்து தலைவராக பார்க்கப்படுறது ஐநாவா இருந்தாலும் ஐநாவே ஒரு நாடை கேட்டு முடிவெடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது அமெரிக்கான்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு இப்போ இருக்க நிலவிக்கிட்டு தான் இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் பைடனோட உரை ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருந்தேன். ஓகே ரைட், என்னென்ன சொன்னார்னு பார்க்கலாம். யுக்ரைனிய மக்களோட உரிமையை ரஷ்யா பறிச்சுக்கிட்டு இருக்கு, உலக வரைபடத்துல இருந்து யுக்ரைனை நீக்க முயற்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாருங்க. இது இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இந்த சிட்டிசன் படம் பார்த்திருப்பீங்களா, அதுல அத்திப்பட்டி அப்படின்ற கிராமத்தையே அந்த வரைபடத்துல நீக்கியிருப்பாங்களே, லிட்டரலா அதை அப்படியே ஞாபகம் வச்சுங்க, இது உங்களுக்கு தெளிவா புரியும். உலக வரைபடத்துல இருந்து யுக்ரைனை நீக்கிற வேலையை ரஷ்யா பார்த்துக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு அர்த்தம் ukraine நிலங்கள் எல்லாத்தையும் ரஷ்யா நாட்டோடு இணைச்சிட்டு இது எல்லாமே ரஷ்யாவோட நிலப்பரப்பு, இதுக்கப்புறம் எங்க நாட்டுக்குள்ள யாருமே வரக்கூடாது. எப்படி இதுக்கு முன்னாடி ukraine இருந்த நிலப்பரப்பு அதுக்குள்ள வேறு நாடு ஒண்ணு வந்தாலே நீ என் நாட்டுக்குள்ள வரியான்னு ரஷ்யா சண்டை போட வரும். புரியுதா? இதுதான் இங்க ஒரு சொல்லியிருக்காப்ல. உலக வரைபடத்துல யுக்ரைனை எரேஸ் பண்ணிட்டு அந்த நிலப்பரப்பை ரஷ்யா சொந்தம் கொண்டாடுற மாதிரி இருக்குன்னு இவர் சொல்லியிருக்காரு. ஐநா பொது சபையில நிறைய விதிகள் இருக்கு, இது எல்லாத்தையுமே ரஷ்யா சுக்குநூறா உடைச்சி மீறி இருக்குன்னு பைடன் பெரும் அளவுக்கு குற்றம் சாட்டினாரு. சரி ஓகே, அமெரிக்கா தான் உலக நாடுகளோட பஞ்சாயத்து தலைவனாச்சு. ஸோ அவங்க இன்னொரு விஷயத்தை பத்தி இங்க பேசாம இருந்திருப்பாங்க. கரெக்ட், ஹிஜாப் இஷ்யூ. இதை பத்தி அவர் என்ன சொன்னார்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி இந்த ஹிஜாப் இஷ்யூனா என்ன அதை பத்தி நான் சொல்லிடுறேன். கடந்த 13ஆம் தேதி என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, ஈரான் நாடு இருக்குல்லங்க, அங்க ஒரு பெண்மணி அவங்களோட குடும்பத்தோடு வெளியே போயிருக்காங்க. அப்ப அவங்க ஹிஜாபை சரியா அணியலன்னு சொல்லிட்டு அங்கிருந்த லோக்கல் போலீஸ் அவங்கள பிடிச்சு விசாரிச்சிருக்காங்க. ஒரு கடத்துல அவங்கள தாக்கியிருக்காங்க. தாக்குனதுல காயமுற்றவங்க ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணப்படுறாங்க. அங்க சிகிச்சை பலனளிக்காம அந்த பெண் இறந்தே போயிட்டாங்க. அந்த பெண் பேரு மாஷா அமினி. இவங்களுக்கு ஆதரவா ஈரான்ல இப்ப மிகப்பெரிய போராட்டம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. அங்க பல பெண்களும் ஹிஜாபை எரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ப முடியுதா? ஈரான்ல நடக்குது இது, ஹிஜாப் எரிக்கிறாங்க. அந்த பெரிய போராட்டமா அங்க அரங்கேறி இருக்கு. ஏன்னா மதங்களை காட்டிலும் மனுஷ உயிர் முக்கியம்.
நாளை பின்ன நம்ம வீட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டாங்க அப்படின்னா மதம் தான் முக்கியம் நிப்பமா என்ன? இதை தான் அங்க இருக்க மக்களும் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஈரான்ல வரலாறு காணாத ஒரு பெரிய போராட்டம் இப்ப கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்குல, இதை சார்ந்துதான் பைடன் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணாருங்க. அதாவது மாஷா அமினி பலியான விஷயம் சார்ந்த போராட்டம் நிறைய நடந்துகிட்டு இருக்கு ஈரான்ல. இந்த நேரத்துல ஈரானிய பெண்களோடு அமெரிக்கா துணை நிற்கும்னு சொல்லியிருக்காருங்க. ஏற்கனவே Ukraine Russia conflict இருக்கிற பஞ்சாயத்து போதாதுன்னு புதுசா ஈரான் விஷயமும் இப்ப பெருசா முளைச்சு நிக்குது. பார்க்கலாம் அமெரிக்கா இதுல என்னென்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.